அவ சாவி கொடுக்குறா, நீ ஆடுற இல்லையா? தாய் உள்ளத்தை கேவலப்படுத்திட்டு மனசு கஷ்டமாயிடுச்சுடா. நான் போறேன்டா, நான் உன் தம்பி வீட்டுக்கு போறேன். என்னங்க வெளியே கிளம்புவோமா?
ஏண்டி என்னடி ட்ரெஸ் இது? இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு தான் வெளியே போவாங்களா? ஒரு ஃப்ரீ ஏர் இல்லை, ஒரு பொட்டு இல்லை, ஒரு ஷூ இல்லை, இப்படி தான் ஸ்டைல் அடி வெளியே போகிறதுக்கு? லூஸு லூஸு மாதிரி வந்திருக்கிற லூஸு.
ஏய், நான் லூசா உங்க அம்மா லூசா? உங்க அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா? கொஞ்சம் அங்க பாரு. அம்மாடி மல்லிகா, மல்லிகா. சொல்லுங்க அத்தை, என்னாச்சு? ஏண்டி அங்க உன் புருஷன் ரெடி ஆயிட்டு ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கா, நீ என்னடி இன்னும் மினிக்கிட்டு நின்னுட்டு இருக்க? டைம் ஆகலையா என்ன உனக்கு? அத்தை நான் எப்பவோ ரெடி ஆயிட்டேன் அத்தை. எது இந்த ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நீ வெளிய போக போறியா? என்னடி ட்ரெஸ் இது? ஏண்டி ஷூ எங்க, நெத்தில பொட்டு எங்க, சாரி எங்கடி? ஏமா இதெல்லாம் சென்னையில வேணா ஸ்டைலா இருக்கலாமா? இது நம்ம ஊரு, ஊருக்குள்ள எப்படி இருக்குமோ அப்படி இருந்துரு ஒழுங்கா, சரியா? இதெல்லாம் சரிப்பட்டு வராது. உன் மாமனார் பார்த்தாருன்னா பயங்கரமான கோவக்காரமா அவரு. அத்தை என்ன அத்தை இப்படி சொல்றீங்க? இங்க பாருமா, உன் மாமனாரே ரொம்பவே கோவக்காரர். அவர் பார்த்தாருன்னு வச்சுக்கோங்க அவ்வளவுதான். போய் முதல்ல ட்ரெஸ் மாத்து போ. என்னம்மா என்னாச்சு? அத்தை போட்டுட்டேன், அத்தை போட்டுட்டேன். அலி எங்கடி? அத்தை இருக்கு அத்தை, உள்ள இருக்கு. உள்ள இருக்கா? எங்க பேக் உள்ள வச்சிருக்கியா? அத்தை இல்ல அத்தை, ட்ரெஸ்ஸுக்குள்ள இருக்கு அத்தை. ஏன் பொட்டு வைக்கல? என்ன தலைவிரி கோலம் இது? இப்படிதான் சென்னையில சுத்துவீங்களா? என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களேம்மா? உன் மாமனார் இதை பார்த்தாருன்னா ரொம்ப கோவப்படுவாருமா. அவர் குணம் தெரியாம நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கமா, என்னம்மா நீ? இப்ப சொல்லு, நான் லூசா?
இல்லைம்மா இல்லைம்மா.
என்ன பார்த்தா எப்படி தெரியுது? நான் லூசா? லூஸ் என்ன பண்ண தெரியுமா உன்ன? ஐயோ, என்னம்மா எப்ப எந்திரிச்சேன்? ஹாய் அத்தை, இப்பதான் எந்திரிச்சேன் அத்தை. டீ போடுவா? இல்ல இல்லம்மா வேண்டாம், நான் உனக்கு முன்னாடியே எந்திரிச்சிட்டேம்மா. சோ எம்மாடி. அத்தை என்ன அத்தை நீங்களும் திரும்பவும் கூட்டிக்கிட்டு இருக்கீங்க? இல்லம்மா இல்லம்மா, எனக்கு நானே கூட்டினா தான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும், அதை கூட்டிக்கிட்டு இருக்கேன். நீ போமா போமா, நான் பாத்துக்கிறேன். டேய் இங்க வாடா.
எங்கள் அம்மா முன்னாடி டா போட்டு கூப்பிடாதான்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். ஆல்ரெடி சண்டே ஆகி போச்சு, திரும்ப கூட்டம் எப்படி?
உங்க அம்மா எதுக்கு நான் கூட்டின வீடு திரும்ப திரும்ப கூட்டுறாங்க?
அவங்க வீட்டில் சும்மா தானே இருக்காங்க, வேலை இல்லை, அதனால கூட்டியிருப்பாங்க.
அவங்க சும்மா கூட்டல, என்கிட்ட இலவ கூட்டுறாங்க, அதுக்காக தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஏம்மா என்னம்மா எளவோ போய் யாராவது கூட்டுவாங்களாமா?
ஆமா இலவ தானே கூட்டுறீங்க டெய்லி. ஏமா கொஞ்சம் தள்ளுங்கம்மா, என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? இல்ல அத்தை, வீடு இன்னொரு வாட்டி கூட்டலாமான்னு பேசிக்கிட்டு இருக்கேன். மாப்பு இப்பதான் போட்டியோ? மாப்பு ஆமா அத்தை போட்டேன். நல்லா இருக்கு வீடு, பளபளன்னு இருக்கு. நான் ஒரு வாட்டி மாப்பு போட்டுக்கிறேன் சரியா? விளங்கிரும் வீடு. பாத்தியா, நான் வந்து குறைய வேலை செய்யறேனா, ஒழுங்காவே வீடு கூட்டுறது இல்லையா, ஒழுங்காவே மாப்பு போடுறது இல்லையா, அதை வந்து குத்தி காட்டிட்டு போறாங்க உங்க அம்மா.
விட்ரி, அவங்க பண்ணா பண்ணிட்டு போகிறாங்க, விட்ரி, நீ கண்டுக்காத.
எதுக்கு நான் பண்ண வேலையெல்லாம் பார்த்துட்டு திரும்பவும் அவங்களும் அதே வேலையெல்லாம் செஞ்சு நான் வந்து ஒழுங்காவே வேலை செய்யல அப்படின்னு சொல்லி என் பேரை கெடுக்கிறதுக்கு, அப்படித்தானே? இதை இங்கேயும் கொஞ்சம் அழுக்கு இருக்கு பாருமா காலு கீழே. அத்தை அத்தை சரிங்க அத்தை, நான் ரூம்குள்ள போய் பேசிக்கிறேன் அத்தை. என்னையா நீயும் உங்க அம்மாவும் சேர்ந்துக்கிட்டு என்ன இப்படி பண்றீங்களா?
நான் சேர்ந்துட்டு பண்ணுறேனா? குற்றம் பார்த்தால் சுற்றம் இல்லை, சுற்றம் பார்த்தால் குற்றம் இல்லை.
ஆ அதை போய் உங்க அம்மா கிட்ட சொல்லுங்க போங்க. நான் தானே கேனுச்சி, என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
கொஞ்ச நேரம் அமைதியாருடி, கேட்டுற போதுடி.
என்னத்த அத்தை பேசிக்கிட்டு இருக்கோம் அத்தை, அத்தை பேசிக்கிட்டு இருக்கோம்.
கொஞ்சம் தள்ளுங்க. ஏமா பெட்ஷீட் எல்லாம் உங்களுக்கு துவைச்சிட்டீங்களா இல்லையா? முந்தா நேத்து தான் துவைச்சு காய போட்டனே. அப்படியா? சரி, நான் ஒரு வாட்டி துவைச்சிக்கிறேன் இரு.
அம்மா என்னம்மா நீ துவைச்சதே திருப்பி யாராவது துவைப்பாங்களா?
டேய், உங்களை ஏதாவது சொன்னடா நானு? நேற்று படத்துக்கு போனீங்களே, ஏதாவது சொன்னனா? எங்கேயும் போல வரலன்னு ஏதாவது கேட்டனா? கம்பளி துவைக்கிறது எனக்கு ஹாபி, அதனால நான் துவைக்க போறேன். இந்த ட்ரெஸ்ஸை கழட்டி இதையும் துவைக்கணும்.
ஐயோ ஆமா ஆளோடு.
துவைச்சு போட்டுறமா, நீ நல்லா பேசிக்கிட்டே இரு, சரியா? சரியத்த, நல்லா பேசுமா, பேசு பேசுடி பேசு. உங்க அம்மா என்ன சொல்றாங்க தெரியுதா? இதுக்கு மேல இது சரிப்பட்டு வராது, நான் போய் பேக் பண்றேன். நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், பேசலாம் முடியாது சரியா?
ஏய் என்ன இருமா இருமா பேசிக்கலாம் இருமா.
என்னைக்கு உங்க அம்மா பெட்ஷீட் எடுத்து துவைச்சாங்களோ அன்னைக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு.
அம்மா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? இது மட்டும் கொஞ்சம் பார்த்து செஞ்சு விடுமா.
என்ன சவுண்டு கம்மியாயிருச்சு?
அம்மா என்ன இது? அம்மா பாருமா.
என்னம்மா கண்ணை தேய்ச்சிக்கிட்டு இருக்க, என்னாச்சு? இல்ல அத்தை, கண்ணு ஒரே எரிச்சலா இருக்கு. நல்லா எரியுமே. காலையில வேகமா எந்திரிக்கணும், அப்பதானே எரியாம இருக்கும். 8 மணிக்கு எந்திரிச்சா அப்படிதான் இருக்கும். என்னமாச்சு? அத்தை வயிறு ரொம்ப வலிக்குது அத்தை. அப்படியா? காலையில எத்தனை மணிக்கு எந்திரிச்ச? 8 மணிக்கு எந்திரிச்சிட்டா அத்தை. 8 மணிக்கு எந்திரிச்சா வயிறு வலிக்கதான் செய்யும். ஆன வாயை வேற திறக்கிற. சாப்பிடாம போறான், என்னாச்சு? ஆமா அத்தை, அவர் காலையில 8 மணிக்கெல்லாம் சாப்பிடணும்னு சொல்றாரு. ஆமா, அவன் 8 மணிக்கு வேலைக்கு போறான், நீ 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு சமைச்சு போடணும், அப்பதானே சாப்பிட்டு போவான். அப்படி எந்திரிக்கிறது 7:45 எந்திரிச்சிட்டு 8 மணிக்குள்ள சமைக்கிற மாதிரி ஏன் முன்னாடி ஆக்ஷனை போடுற நீ? அதான் உன் புருஷனுக்கு பிடிக்க மாட்டேங்குது, நீ வேகமா எந்திரிக்கவும் மாட்டேங்கிற, சீக்கிரம் சமைச்சு போடவும் மாட்டேங்கிற, என்ன பண்றது? என்னம்மா லேசா நொன்ற மாதிரி இருக்கு? ஆமாத்தே, காலை சுளுக்கிக்கிச்சு அத்தை. எங்க அப்படியே இந்த காலு கிட்ட சுளுக்கு பிடிக்குமே நல்லா. வலிக்கும் டீ வலிக்கும். 12 மணிக்கு சீஸ் பஸ்டர் பீஸா வாங்கி சாப்பிடுறீங்க, எப்படி விளங்கும்? அத்தை முடியெல்லாம் கொட்டுது அத்தை, என்ன பண்றதுன்னே தெரியல. என்னம்மா சொல்ற? அப்படியெல்லாம் முடி கொட்டக்கூடாதுமா, இந்த வீட்டுல வந்தாலே முடி கொட்டாதே யாருக்கும். காலையில சீக்கிரமா எந்திரிக்கணும், அப்பதானே முடி கொட்டாம இருக்கும். எங்க பாத்தியா என்னோட முடி? என்னத்த ஒண்ணுமே இல்ல, கம்மியா இருக்கு. உன் முடிய பாரு, காலை படத்துல ஒரு சிம்பு மாதிரி இருக்கு. என் முடிய விரிச்சு போட்டு நீ கார்த்திகை சீகாய் சாம்பிள் வர முடி மாதிரி இருக்கும். நீ எங்க இருந்து ஒண்ணும் தேடுறதுக்கு இல்ல. நாங்கெல்லாம் எங்க மாமியாருக்கு முன்னாடி எந்திரிச்சு சமைச்சு வேலை பார்த்ததோட பலன் இன்னைக்கு இந்த குடும்பம் கொஞ்சம் நல்லா இருக்கு.
நீ ஏமாந்துட்ட. நீ சீக்கிரமா எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சு போட்டு இப்போ எங்களை போட்டு பாடாப்படுத்திட்டு இருக்க. டைமை பத்தி நீ பேசிக்கிட்டே இருக்க, எந்திரிக்கிறத பத்தியும் பேசிக்கிட்டே இருக்க, பாத்துக்கோ. நீ
எதுக்கு எதுக்குமே கால் பண்ற ரூம்குள்ள இருந்து? அவ உனக்கு சாவி கொடுக்குறா, நீ ஆடுற.
தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காமா நீ ஏன்?
நீ கையாட்டி பேசுறது கூட உன்ன மாதிரியே இல்ல. இந்த குரங்கு பொம்மை ஒண்ணு ரெண்டு கையை விரிச்சுக்கிட்டு டப்பாவை பிடிச்சி ஆட்டின ஆடுமே அந்த மாதிரி இருக்கும் டான்ஸ். இப்போ அவ சாவி கொடுக்குறா, நீ ஆடுற இல்லையா? தாய் உள்ளத்தை கேவலப்படுத்திட்டு மனசு கஷ்டமாயிடுச்சுடா. நான் போறேன்டா, நான் உன் தம்பி வீட்டுக்கு போறேன்.
அம்மா அம்மா நான் சொல்றதை கேளுமா, இருமா. ஏம்மா இந்த மாதிரி இடம் ஒன்று பார்த்துக்கிட்டு இருந்தோம் இல்லையா, அது முடிஞ்சிடும் போல் இருக்கு.
நமக்கா? அப்படியாங்க, என்னங்க சொல்றீங்க?
11 சென்ட்டு வீடு இருக்கு, அப்படியே 3 வீடாக கட்டியிருக்காங்க.
நீ ஒன்றும் கவலைப்படாதீங்க, வாங்குங்க. காசு பத்தெல்லாம் சொல்லுங்க, நகை வச்சு கொடுக்குறேன்.
நீ தயவு செஞ்சு ஒன்றும் பண்ண வேணாம், இந்த விஷயத்தை யாருக்கிட்டையுமே சொல்லாத. முதல்ல முடியட்டும், அப்புறம் வாங்கிட்டு எல்லாருக்கிட்டையும் பொறுமையாக சொல்லிக்கலாம்.
நான் யாருக்கிட்டங்க சொல்ல போறேன்?
சொல்லாதடி, யாருக்கிட்டையும் சொல்லாத.
நான் யாருக்கிட்ட சொல்ல போறேன்?
அத்தை வாங்க, எப்போ வந்தீங்க, எப்படி இருக்கீங்க?
மாப்பிள்ளை, நான் நல்லா இருக்கேன் மாப்பிள்ளை. என்ன மாப்பிள்ளை, இது இடம் வாங்க போறீங்களாமே? 11 சென்ட், நார்த் ஃபேஸ், வந்த வகையில இருக்காமே. ஆல்ரெடி போர் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. எப்படி கட்ட போறீங்களா என்ன?
எப்படி எவகிட்டையும் சொல்லாததெல்லாம் சொல்கிறாங்களே.
மாப்பிள ஒண்ணுமில்ல, வீடு வந்து கொஞ்சம் தெரு முக்குல வருது. மூலையில ஒரு பிள்ளையார் கோயில் வச்சிடலாம், சரிங்களா? ஆனா மாப்பிள நீங்க அங்க வாங்கி போறதுக்கு நம்ம ஊர் மதுரை பக்கம் வாங்கி போட்டீங்கன்னா நல்லா டெவலப் ஆகும்ல.
டெவலப் ஆகுமா?
இங்கேயே செட்டில் ஆகி வந்துட்டீங்கன்னா எங்களுக்கும் எங்க மகளை பக்கத்துலயே வச்சு பாத்துக்கிட்ட மாதிரி இருக்கும் இல்லையா?
அது ஒன்றும் இல்லாத, இப்போ வேலை எல்லாமே இங்கே தான் இருக்குது. அதனால வீடு இங்கே இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் யோசிக்கிறேன்.
அதான் மாப்பிள வீடு கட்டுற மாதிரி வாங்குற மாதிரி ஏதாவது தெரிஞ்சுதா மதுரை பக்கம் வாங்குங்க. யோசிங்க மாப்பிள.
ஏண்டி நான் உன்னை யார்கிட்டையும் சொல்லாதன்னு சொன்னல, நீ என்னடி இப்படி பண்ணியிருக்க?
ஏங்க நான் என்னங்க பண்ணேன்?
ஏண்டி வீடு எந்த ஏரியாவில் இருக்குது, எத்தனை ஏக்கரு, எத்தனை சென்ட்டு, போர் இருக்கா இல்லையா, எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாங்களே.
ஏங்க யாரு சொன்னா?
அதுவா உங்கள் அம்மா தான்.
நீங்க என்ன சொன்னீங்க?
நமக்குள்ளே இருக்கட்டும்னு சொன்னேன்.
அப்ப நமக்குள்ளனா எங்க அம்மா இல்லையா? நமக்குள்ள எங்க அம்மா நம்ம ஃபேமிலி இல்லையா? ஏங்க சொல்லுங்க.
புரிஞ்சு போச்சுடி, புரிஞ்சு போச்சு.
மாப்பிள அவ சொல்லல, நானா ஜஸ்ட் ப்ரெடிக்ட் பண்ணேன் அவ்வளவுதான். அவகிட்ட கோவப்படாதீங்க, அவ அதெல்லாம் எதுவுமே சொல்றதில்ல உங்களை பத்தி.
இல்லத்த இல்லத்த அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
நீங்க என்ன கோட் சூட் போட்டு சோஃபால உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னு நான் சொன்னேன். அது கூட எனக்கு தெரியாம எப்படி இருக்கும் மாப்பிள?
என்ன என் வீட்டில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் சொல்கிற, என்ன எதுவும் சிசிடிவி வச்சிருக்கலாம்? பிக் பாஸ் வீட்டில் இருக்குன்னா எதில் இருக்கு நான்?
மாப்பிள பாத்ரூம் போறப்ப போன் எடுத்துட்டு போறீங்களா? ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்றா பாவம், என்னன்னு பாத்துக்கோங்க. அதெல்லாம் சரியான பழக்கம் இல்ல மாப்பிள. அப்படி என்ன பாப்பீங்க நீங்க?
அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை. என்னது இது, இப்போ ஊரில் தானே இருந்தா, இப்போ தான் வந்தா, இவளுக்கு எப்படி இவ்வளோ விஷயமும் தெரியுது எல்லாமே? ஏய் என்னடி உங்ககிட்ட பேசணும் அடுத்த கேப்லேயே எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி சொல்கிற, என்னடி நடக்குது இந்த வீட்டில்?
நான் சொல்லலாம் இல்லைங்க. இங்க பாருங்க, அம்மா லைன்ல இருக்காங்க போன்ல.
அத்தை ஒன்றும் இல்லை அத்தை, சும்மா பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ நீ தான் சிசிடிவி. ஏய் இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, பார்த்துக்க. நீ இந்த வீட்டில் சிசிடிவியாக இருந்துட்டு உங்கள் அம்மாவுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்துட்டு இருக்க நீ, அப்படி தானே?
ஏன் எங்க அம்மாக்கு நான் சொல்லக்கூடாதா? அது கூட எனக்கு உரிமை இல்லையா? அப்ப எங்க அம்மா கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களா?
ஆஹா வம்புழுக்கிறாளே, பட்டுன்னு சாரி கேட்டு பிரச்சனையை முடிச்சிருவான். ஏய் நான் சும்மா பேசினேன்டி, சாரிடி.
என்னங்க சாரி? நீங்க என் அம்மா கிட்ட தான் சாரி கேட்கணும், பாத்துக்கோங்க.
சரிடி, அடுத்த வாரம் உங்கள் வீட்டுக்கு போகும்போது சாரி கேட்டுக்கிறேன் எல்லாத்துக்கும் சேர்த்து, சரியா? ஐயோ இது என்ன வீடா இல்லை பிக் பாஸ் வீடா? நான் எப்படியாவது இங்கிருந்து தப்பிக்கணும்டா சாமி.